வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் சிறுதானியத்தில் கேழ்வரகை வச்சு ஒரு கார அடை ஒன்று செய்ய போகிறோம். இந்த கேழ்வரகு மாவு வந்து ஏற்கனவே நம்ம முளைக்கட்டி கழுவி காய வச்சு ஊற வச்சு முளைக்கட்டி காய வச்சு வச்சுக்கோங்க, பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து கேழ்வரகு மாவில் வந்து நிறைய அயன் கண்டென்ட்டும் கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இது வந்து காலையில் ஒரு அடை சாப்பிட்றதுனால அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு ஒரு எல்லா சத்துக்களும் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டுக்கு தேவையான மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையானது 2 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, வீட்டில் இருக்கிற அரிசி மாவு, பச்சரிசி மாவு, புழுங்கலரிசி மாவு, அரிசி மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் அந்த ஹார்டாக இருக்காது. இது வந்து ஒரு கப்பு கீரை எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையோ நீங்கள் வீட்டில் எந்த கீரை யூஸ் பண்ணுறீங்களோ அன்றைக்கி சமையலுக்கு என்ன வாங்குறீங்களோ அதில் ஒரு கப் கீரை எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை அப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும், அப்போ தான் வாயில் படாது. ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது ஒரு 5 வரமிளகாயை சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு இப்படி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த உரப்படை கார அடைக்கெல்லாம் இந்த பவுடர் இந்த மசாலா கலந்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நான் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொஞ்சோண்டு நெய் வந்து போட்டு வதக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மாவை வந்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இந்த வெங்காயம் இதெல்லாம் இந்த காய்கறி, இந்த கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கிக்கிறோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகம் எண்ணெய் தேவைப்படாது. இது வதக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அடையிலேயே எல்லாம் அந்த வாசனை நல்லாயிருக்கும், எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம காஞ்சிருச்சு. ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக வதக்கினா போதும். இது அடைய சீக்கிரம் வேகும், இப்போ ரொம்ப நேரம் ஆகாது. இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு நம்ம மாவோட மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அந்த நெய்யோட வாசனை நல்லா ஒரு ஒரு அடைக்கு நம்ம எண்ணெயோ நெய்யோ அதிகம் யூஸ் பண்ண வேண்டியது வராது. இப்போ வந்து பச்சை மிளகா ரொம்ப சிவக்க வேண்டியதில்லை, அந்த லேசான ஈரத்தன்மை போனால் போதும்.
இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலா இருக்குல்ல, காஞ்ச மிளகாயும் சோம்பும் அரைச்சதில் ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் கூட போதும். உங்களுக்கு சோம்பு பிடிக்கல அப்படின்னா ஜீரகம் போட்டுக்கோங்க. இது சோம்போட வாசனை நல்லாயிருக்கும், காரமாகவும் இருக்கும் அது. இப்போ ஏற்கனவே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக போடணும். இந்த கீரை இதை போட்டுடலாம். நான் ஒரு கப்பு கீரை எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்போ நம்ம தோசை தவா வந்து இது காஞ்சிட்டே இருக்கட்டும். அதுக்காட்டி நம்ம பிசைஞ்சிடலாம். இப்போ இந்த மாவோட இதை சேர்த்துடலாம். இதை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற இது ஏற்கனவே அதை எடுத்து வச்சுருக்கோம்ல பச்சரிசி மாவு. நான் 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது கல் காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த அரிசி மாவு, வெங்காயம், கீரை அதெல்லாம் கலந்துருக்கிறதுனால அந்த அடை வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். கேழ்வரகு அடை வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது இது. இந்த மாதிரி அளவாக ஊற்றி வச்சுக்கோங்க.
இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேணால் இலை, வாழை இலை, பிளாஸ்டிக் கவரு, பட்டர் பேப்பர் அந்த மாதிரி எதுலையாவது வேணால் நீங்கள் அந்த மாதிரி தட்டிக்கலாம். நம்ம சிம்மில் வச்சு தட்டுறப்ப ஒன்றும் இது இருக்காது. இது நல்லா பதமாக இருக்குது மாவு. தண்ணியாக இருந்தால் தான் கையில் தெறிக்கும். இது அந்த மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கிறதுனால நம்ம அரைச்சி போட்டோம்ல மசாலா, அதனால வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு நெய் வேணும்னா தேவைன்னா ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால தேவைப்படாது. கொஞ்ச நேரம் வேக விடுங்க. எடுத்தோடனே எடுத்தால் உடையும். நல்லா அடியில் வந்து வெந்த பிறகு பரட்டி விடுங்க. இந்த கேழ்வரகு அடை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். மாவுனா சாதாரணமாக சும்மா வெங்காயம்லாம் வதக்காமல் போட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். இது வந்து இந்த வெங்காயத்தில் உள்ள ஈரம் நல்லா சாஃப்டாக இருக்கும் அடை. இப்போ இடையில வந்து அப்படி லைட்டாக இது பண்ணி விடுங்க. லைட்டாக அந்த தோசை திருப்பியாலே கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ எடுத்தாச்சு, நல்லா வெந்துருச்சு, ரெண்டு சைடு வெந்துருச்சு. ஏன்னா நம்ம ஏற்கனவே கீரையெல்லாம் வதக்கிட்டோம்ல, அதனால வந்து வேகிற டைம் வந்து கம்மியாக இருக்கும். அதில் தண்ணி தொட்டுக்கோங்க பக்கத்தில். இல்லைன்னா எல்லாம் நைஸாக தட்டுறதுக்கு வரும். இல்லைன்னா வாழை இலை அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம அதில் கீரை, வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம சுட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருட்டி மாவு வச்சுட்டு தண்ணியில் குழிக்கரண்டி அப்படியே தொட்டுட்டு எப்படியே இது பண்ணிங்கன்னா கூட நல்லா வந்து ஃப்ளாட் ஆகிடும். கையால் கூட தட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தண்ணி வச்சுக்கோங்க. கீழே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த கரண்டியை வச்சு அதிகமான நெய் தேவைப்படாது, ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதை பரட்டி விட்டுடலாம். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே கல்லில் ஒரு 3 அடை கூட சுடலாம். சின்ன சின்னதாக போட்டிங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா எடுக்க வேண்டியதில்லை. இப்போ வச்சுட்டு இப்போ இந்த மாவு நம்ம அந்த வெங்காயம்லாம் போட்டு வதக்கணும்ல, இது அதில் இருக்கிற எண்ணெயே வந்து நல்லா மாவை இழுத்து கொடுக்கும். நீங்கள் மெலிசாக எவ்வளோ வேணால் தட்டிக்கலாம். நல்லா மெலிசாக நீங்கள் தட்டலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தோசை மாதிரி ஊற்றலாம். ஆனால் இது ரொம்ப நேரம் இருக்கும், சாப்பிட்லாம். காலையில் செஞ்சீங்க அப்படின்னா மாவெல்லாம் வதக்கிட்டு தானே செஞ்சுருக்கோம், வெங்காயம்லாம் வதக்கிட்டோம்ல, அதனால் கெட்டு போகாது. காலையில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா பசிக்கிறப்ப சாப்பிட்லாம். இதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், அதிக எண்ணெய் தேவைப்படாது. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிடுச்சு. சுவையான ஆரோக்கியமான கேழ்வரகு அடை, முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்து வந்து நான் இந்த கேழ்வரகு அடைக்கு வந்து ஒரு சைட் டிஷ் ஒன்று, சட்னி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 5-6 வரமிளகா எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 2 பல்லு பூண்டு தோலோடு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து இந்த அடைக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேங்காயெல்லாம் தேவையில்லை. தேங்காய் சட்னி வைக்க முடியாதுன்னா இந்த மாதிரி கடலை சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். சுவையான கேழ்வரகு அடை தயார். முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை தயார். இது வந்து கடலை சட்னி. இது கூட சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஆரோக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.